நேத்தி சாயந்தரம் போல் அப்பா வந்து வெங்காய காடு தண்ணி கட்டிகிட்டு இருந்தாங்க. ஒரு நாலு சரவு கட்டிட்டு ரெண்டு சரவு விட்டுட்டு வந்துட்டாங்க. மாடுக்கு பால் கறக்க லேட் ஆயிடுச்சுன்னு அம்மா காலையில் எடுத்துகிட்டு தண்ணி கட்டிகிட்டு இருந்தாங்க. ஒரு ரெண்டு பாத்திக்கு வெட்டி விட்டுட்டு வந்து பில்லு அரிச்சு போட்டுட்டு இருந்தாங்க. அடுத்த தண்ணிக்கு நம்ம இதிலே வந்து ஒத்த மிளகா நாற்று நடவு பண்ணலான்னு இருக்கோம். அடுத்த தண்ணி விடும் போது வாங்கிட்டு வந்து நடவு பண்ணிடலான்னு.
கீரை நம்ம தோட்டத்தில் போடலைன்னா வார வாரம் ஒரு அண்ணன்ட்ட கேட்டு நாங்கள் வந்து வாங்கிக்குவோங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி கட்டு நம்ம கூட காய் கூட சேர்த்து வச்சுருந்தா தான் நம்ம காயும் வாங்குறாங்க, அதே மாதிரி கீரையும் சேர்த்து வாங்கிட்டு போகிறாங்க. எங்கே வந்து நிறையா காய் வச்சுருக்காங்களோ அங்கே தாங்க ஒரே அடியாக போய் வாங்கிக்கலாம் ஒரே இதாக அப்படின்ட்டு போய் நிறைய பேர் வாங்குறவங்க இருக்காங்க. ஒரு சில பேர் தான் வந்து தோட்டத்து காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படிங்கிறவங்க வாங்குறாங்க. அப்பா அறுத்த அந்த சிவப்பு சிம்பிள் அறுக்கவே மாட்டாங்க, முழங்கு நிறையா இருக்கும் அப்படின்ட்டு பச்சை சிம்பிள் தான் அறுத்து போடுவாங்க. அதனால தான் ஒரு மாட்டுக்கு எங்கள் அம்மா சிவப்பு சிம்பிள் அறுத்து வச்சிடலான்னு அறுத்து வைக்கிறாங்க.
வெண்டங்காய், கொத்தரங்காய், நேற்றுக்கு பிச்சு வச்ச வெங்காயம் எல்லாத்தையுமே வந்து பை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் மட்டை வாங்கலாங்கன்னு தாங்க வந்தாங்க. நேற்றுக்கு சந்தைக்கு வாங்க முடியல, இன்றைக்கி சந்தைக்காவது வாங்கி கொண்டு போகலான்னு.